Hi friends, welcome to Thangam World. முக்கடலும் சங்கமிக்கும் குமரி மாவட்டம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்குறது சூப்பரான ஒரு நாற்பத்தி நாலு இன்ச்சு உடம்புள்ள ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி முன் கப் ஷேப்பு தைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க, ப்ளவுஸை வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்குறோம். இந்த ப்ளவுஸை லைனிங் துணி வந்து உள்பகுதியில் வரும்படியாக நம்ம வந்து நீட்டாக துணியை மடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஷோல்டரோட சென்டர் பகுதி, ஆம்கோல் பகுதி எல்லாமே நீட்டாக வரும்படியாக நம்ம இப்போ ஃபோல்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சென்டர் மார்க்கு கட்டிங் பண்ணி தான் வச்சுருக்கோம். இந்த அளவுலேயே நம்ம வந்து தச்சுக்கலாம். ஷோல்டர் பகுதியில் அரை இன்ச்சு நம்ம வந்து தையல் பிடிக்கணும். கழுத்து பகுதியில் கால் இன்ச்சும் ஒரு கோடும், அரை இன்ச்சியை விடவும் ஒரு கோடு மட்டும் கம்மி பண்ணி நம்ம பிடிச்சா போதும் தையல் தும்பு. பாருங்கள், ரெண்டு ஷோல்டரையும் ஃபஸ்ட்டில் நம்ம ஜாயின் பண்ணிக்கிடுவோம். இந்த சென்டர் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற அதே அளவை வச்சு முன்கழுத்து பின்கழுத்து எல்லாமே கரெக்டாக வரும்படியாக ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிடணும். பாருங்கள், ஷோல்டரோட சென்டர் பகுதி கட் பண்ணி தான் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டில் கழுத்து பகுதி நம்ம ஜாயின் பண்ணிடலாம். கழுத்து பகுதியிலேருந்து ஷோல்டருக்கு வரோம். இந்த கால் இன்ச்சும் ஒரு கோடம் கழுத்து பகுதி, ஷோல்டர் பகுதி அரை இன்ச்சு தையல் பிடிக்கணும். இப்படி பிடிக்கும்போது கொஞ்சம் வித்தியாசம் நமக்கு தெரியும், கொஞ்சம் சரிவாக வரும் அந்த தையல். அந்த மெத்தடில் தான் நம்ம வந்து தைக்கணும். பாருங்கள், அடுத்ததாக இப்போ முன் கப் ஷேப்பு நம்ம தைக்கலாம். ஏற்கனவே மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ப்ளவுஸுக்கு மூணு இன்ச்சு பிடிச்சி தைக்கணும். அப்போ ஒரு பகுதி வந்து ஒன்றரை இன்ச்சு பிடிக்க வேண்டியது வரும். மெயின் டாட்டு பிடிச்சி இந்த டாட்டோட உயரம் மூணு இன்ச்சு நீளம். ஒவ்வொரு கப் ஷேப்புக்கும் ஒவ்வொரு அளவு வரும். ஒவ்வொரு அளவை பொறுத்து தான், உடம்பு அளவை பொறுத்து தான் நம்ம வந்து கப் ஷேப்புக்கு டாட் பிடிக்கணும். அடுத்தது ஓப்பன் டாட் பிடிக்கலாம். ஓப்பன் சைடில் உள்ள டாட்டு இது கால் இன்ச்சும் ஒரு கோடம். அப்போ முக்கால் இன்ச்சு எடுத்து நம்ம மடக்கி ஒரு ரெண்டரை இன்ச்சு நீளத்துக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். ரெண்டரை இன்ச்சும் போடலாம், இல்லைன்னா ரெண்டே முக்கால்னா ரெண்டே முக்கால் இன்ச்சு போட்டுக்கணும். நம்ம கரெக்டாக பார்க்குறதுக்கு அந்த மூணு பாயிண்ட்டும் கரெக்டாக இருக்கும்படியாக போடணும். பாருங்கள், அடுத்தது ஆம்கோல் பகுதியிலையும் நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இதுவும் அதே மாதிரி தான் முக்கால் இன்ச்சு எடுத்து நீட்டாக கொண்டு ஷார்ப்பாக கொண்டு விட்டுற வேண்டியதான். இந்த பாயிண்ட் மார்க் பண்ணி நம்ம தைக்கும்போது எல்லா டாட்டுமே மூணு டாட்டுமே அப்படி கூர்மையாக கொண்டு நம்ம விடணும். அப்போந்தான் இந்த கப்பு வந்து நீட்டாக ஃப்ரண்ட் கப்பு வந்து டஃப்பாக நீட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த கப்பு எவ்வளோ அழகாக அந்த கூடு மாதிரி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் தைக்கணும். நம்ம தைக்கும்போது இந்த மெயின் டாட் துணி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை. ரெண்டாவது நம்ம அதை கட் பண்ணணும். பாருங்கள், ஏற்கனவே நம்ம நீட்டாக மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அந்த மார்க் பண்ண அதே அளவில் மூணு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மூணு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சை நம்ம நேர் பாதியாக மடக்கி ரெண்டு பகுதிக்கும் ஒன்றரை ஒன்றரை வச்சு மூணு இன்ச்சு நீளத்துக்கு நீட்டாக உயரமும் மூணு இன்ச்சு அளவு வச்சு கொண்டு ஷார்ப்பாக பிடிச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த டாட் பிடிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மெயின் டாட்டில் இருந்து தான் நம்ம எல்லாமே பிடிக்கணும். ஓப்பன் சைடு டாட்டு ஏற்கனவே நான் அந்த வீடியோ வந்து பாயிண்ட் மார்க் பண்ண வீடியோ எங்கள் Thangam World சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். அடுத்தது அந்த மெயின் டாட்லேருந்து நேராக ஒரு ஆம்கோலுக்கு ஒரு பிடி பிடிச்சா போதும். இந்த ஆம்கோல் டாட்டு எவ்வளோ நீட்டாக வருது அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், ஆம்கோலில் இருந்து இந்த ஓப்பன் டாட்டுக்கு நேர் கொண்டு நம்ம விடணும். மூணு டாட்டுக்கு இடையிலையும் ஒரே அளவு கேப் இருக்கணும். பாருங்கள், நம்ம தச்சு ஷார்ப்பாக கொண்டு கூர்மையாக கொண்டு விடும்போது இந்த கப்பு வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் போடுறதுக்கு. பாருங்கள், மாற்றி எடுத்து நல்ல பக்கம் எடுக்கும்போது இந்த கப் ஷேப் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thangam World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், நம்ம தச்ச ரெண்டு முன் கப் ஷேப் துணியை எடுத்து சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த ஒன்றரை இன்ச்சு நம்ம ஒரு பகுதிக்கு தச்ச அந்த டாட்டை கட் பண்ணி விடணும். தையல் தும்பு போக மீதி இடத்த தான் கட் பண்ணி விடணும். இப்படி கட் பண்ணி விட்ட பிறகு பாருங்கள், கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணும்போது கொஞ்சம் ஃபஸ்ட்டில் நம்ம தைக்கும்போதே முன்னும் பின்னமாக இருந்த துணியை நீட்டாக ரவுண்ட் ஷேப்லேயே நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு வித்தியாசம் இல்லைன்னா அரை இன்ச்சு வித்தியாசத்தில் கொஞ்சம் முன்னும் பின்னமாக இருக்கும். அந்த துணியை கொஞ்சம் ரவுண்டாகவே நம்ம கட் பண்ணி முடித்த பிறகு தான் பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இப்போ ரெண்டு கப்புமே நம்ம வந்து தச்சு முடித்தாச்சு. முன்பக்க கப் ஷேப் வந்து சூப்பராக தச்சு முடித்தாச்சு. இந்த டாட்ஸுக்கெல்லாம் நம்ம வந்து ரெண்டு தையல் போட்டுக்கிடலாம். மறக்காமல் இந்த ஆம்கோல் டாட்டுக்கு ரெண்டு தையல் போடணும். ஏன்னா அது கிராஸில் வரக்கூடிய டாட்டுனால கொஞ்சம் இழுத்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துணி இழுத்து கொடுக்கும்போது நம்ம தச்சிருக்க தையல் வந்து விட்டுரும். அதனால ரெண்டு தையல் நம்ம தச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், நம்ம ஏற்கனவே தச்சு வச்சுருக்கிற இந்த பட்டி துணியை எடுத்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு தச்சிட வேண்டியதான்.
தைக்கும்போது ஓப்பன் சைடு இந்த பட்டியோட சின்ன பகுதி, ரெண்டு பகுதி இருக்கும் பட்டியோட எட்ஜ் பகுதியில், அந்த எட்ஜில் ஒரு கொஞ்சம் அளவு கம்மியாக இருக்கக்கூடிய பகுதியை தான் நம்ம ஓப்பன் சைடில் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக தையல் தும்பு கால் இன்ச்சும் ஒரு கோடம், அரை இன்ச்சு தையல் தும்பு விடக்கூடாது, கால் இன்ச்சும் ஒரு போ கோடம் நமக்கு தாராளமாக போதும். பாருங்கள், நீட்டாக ஜாயின் பண்ணி கொண்டு ஒரு we shape வரும்படியாக நம்ம லாஸ்ட்டில் ஃபஸ்ட்லேயும் தைக்கும் போதும் ஒரு we shape அதில் கிடைக்கும். அந்த we shape கிடைக்கும்படியாக நம்ம தைச்சி விட்டால் போதும், சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டில் இது நம்ம பட்டி கிராஸில் வச்சு நம்ம ஜாயின் பண்ணுறதுனால அதில் ஒரு we shape நமக்கு கிடைக்கும். அந்த வி ஷேப்பில் தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும் பட்டியை. நேராக தைச்சி கிராஸில் எடுக்கும்போது கரெக்டாக வராது. ஏன்னா நம்ம கப் ஷேப் வந்து அரை வட்ட பகும் மாடலில் இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த கப்புக்கு ஏற்றவாறு அந்த துணியை வந்து பட்டி துணியை வளைச்சி கொடுத்து தான் நம்ம தைக்கணும். பாருங்கள், இந்த கரெக்டாக நமக்கு தெரியுது. அதில் ஒரு கட்டிங் கிடைக்கும் நமக்கு வி ஷேப்பில். அந்த கட்டிங்கில் தான் கொண்டு நம்ம ஜாயின் பண்ண தையலை கொண்டு முடிக்கணும். இப்போ திருப்பி எடுக்கும்போது பாருங்கள், இந்த we shape கரெக்டாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணோன்னாக்கி நமக்கு எந்த தையல் துணியும் மீதி வராத அளவுக்கு நீட்டாக வரும். பாருங்கள், இந்த ஓப்பன் சைடில் திருப்பி எடுக்கும்போது அந்த துணி வந்து சமமாக கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ ஒரு அமுக்கு தையல் போட்டுட்ருக்கோம். நம்ம இந்த பட்டியில் தான் நம்ம அமுக்கு தையல் போடணும். பாருங்கள், இப்போ இந்த கப்பு வந்து நீட்டாக பார்க்குறதுக்கு இருக்குது. நம்ம நீட்டாக தைக்கவும் செய்தாச்சு. நீங்கள் இதே மாதிரி தைச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது இந்த டாட் பிடிச்சிருக்கிறது எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கிடுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே நம்ம ஒவ்வொரு பகுதியும் முடித்த உடனே நீட்டாக செக் பண்ணிக்கிடணும். நம்ம சூப்பரான கப் ஷேப் இப்போ தைச்சி முடிச்சாச்சு. பாருங்கள், இந்த கப் ஷேப்பு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறத. அடுத்தது ஓப்பன் பீஸு நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த ஓப்பன் பீஸு ஜாயின் பண்ணும்போது நீட்டாக நம்ம வந்து செக் பண்ணி தான் ஜாயின் பண்ணணும். அடிஷ்னல் பீஸ் ஜாயின் பண்ணி நம்ம வந்து இந்த ஓப்பன் பீஸ் தைக்கலாம். இல்லைனாக்கி சாதா நார்மலாக தைக்கணுனாலும் நம்ம தைச்சிக்கலாம். இந்த ஓப்பன் பீஸ் வந்து நம்ம அடிஷ்னல் பீஸ் கொடுத்து தான் தைச்சிருக்கோம். பாருங்கள், ஒரு பக்கத்துக்கு நம்ம மேல் மெயின் பீஸ்லேருந்து உள்பகுதிக்கு இந்த ஓப்பனை மடக்கி தைக்கணும். மற்றொரு பகுதியில் அதுக்கு ஆப்போசிட் பகுதியில் லைனிங் பகுதியில் வச்சு முன்பக்கம் இந்த துணியை மறைச்சி எடுக்கணும். இப்படி தைக்கும்போது நமக்கு சூப்பராக இருக்கும். முன் கப் ஷேப்பும் அந்த முன் துண்டு பார்க்குறதுக்கே ரொம்ப லுக்காக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி தைச்சி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Thangam World சேனலில் டிசைனிங், ஸ்டிச்சிங், கட்டிங் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் நீங்கள் பாருங்கள். ஆனால் எப்போவுமே துணி வந்து நம்ம தைக்கும்போது ரொம்ப பொறுமையாக தையல் வந்து நீட்டாக தைக்கணும். பிரித்து பிரித்து தைக்கிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தையல் தைச்சாலும் அதை வந்து ரொம்ப நீட்டாக தைக்கணும். நீங்களும் அதே மாதிரி தைச்சி பாருங்கள். சூப்பராக வந்து நம்ம துணி தைச்சி ஈஸியாக படிச்சிடலாம். நீங்கள் இதே மாதிரி முன் கப் ஷேப் தைப்பீங்களா, வேறு மாடலில் தைப்பீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தா அனைவருக்கும் நன்றி.